வணக்கம் நண்பர்களே, புத்தகங்களின் வழியே உங்களுடன் நான். வாருங்கள், இன்றைய பதிவிற்குள் செல்லலாம். இன்னைக்கான பதிவில் மானபங்கம் அப்படிங்கிற கதையை தான் உங்களுக்காக நான் எடுத்துட்டு வந்திருக்கேன். சரி சரி, வள வள கொல கொலன்னு பேசாம கதைக்குள்ள போகலாம் வாங்க. ராம்நாத் சீலரின் மூன்றடுக்கு வீட்டின் மேல்தளத்தில் ஓர் அறையில் கோபிநாத் சீலரின் சம்சாரம் கிரிபலாயிருந்தாள். படுக்கை அறையின் தென்னண்டை வாசற்படியில் நாலைந்து தொட்டிகளில் மல்லிகை ரோஜா செடிகள், மெத்தையை சுற்றி நாலு பக்கமும் கைப்பிடி சுவர்கள், வெளிக்காட்சிகளை காணும் பொருட்டு நடுநடுவே இடைவெளிகள் இருந்தன. பள்ளியறையில் பலவிதமான மேல்நாட்டு அரம்பையர் பிறந்தமேனியாக நிற்கும் என்கிரேவின் படங்கள் தொங்கின. வாசலுக்கு நேரெதிரே 16 வயதான எஜமானி அம்மாளின் பெரிய படம். அவள் அழகு மற்ற இங்கிலீஷ் ரமணிகளின் அழகுக்கு குறைந்து போய்விடவில்லை. கிருபலாவின் அழகை திடீரென்று தோன்றும் ஒளி கதிருக்கும் நித்திரை கலைந்தவுடன் ஏற்படும் மன தெளிவுக்கும் ஒப்பிடலாம். சட்டென்று யாவரையும் மயக்க வல்லது. இத்தகைய அழகை கனவிலும் கண்டிருக்க முடியாது என்றே படும். நான் நித்தியம் பார்க்கும் பழக்கமான காட்சி அல்ல. அவள் வனப்பே தனிப்படையானது. கிரிபலாவே தன் வனப்பின் பெருக்கில் மிதந்து சென்றாள். மதுவின் நுரை பொங்கி வழிவது போல புது இளமையும் நூதனமான செவ்வியும் அவளுடைய அங்கங்களில் துளும்பின. அவள் உடையில், நகைகளில், அசைவில், முக வளைவில், காலடி வைக்கும் அழகிய சத்தத்தில், பாத சரங்களின் ஒளியில், மெல்லிய சிரிப்பில், வெட்டென்ற மொழியில், பளபளக்கும் கண் விழியில் அந்த இளமை பொங்கி வழிந்தது. இளமையின் இந்த இன்பத் தேறல் தன் அங்கங்களில் ஊறுவதை பார்த்து கிரிபலாவே சொக்கி நின்றாள். ஒரு மெல்லிய வர்ண சேலையை உடுத்து மாடியில் காரணமின்றி உலாவிக் கொண்டிருப்பாள். உள்ளத்தில் ஒலித்திடும் புலனுக்கு எட்டாத ஒரு இசையின் தாளக் கட்சிக்கு அவள் தேக உறுப்புகள் களிநடனம் புரிய விரும்பின. தன் அங்கங்களை பல பாணிகளில் தூக்குவதிலும் தாழ்த்துவதிலும் வளைப்பதிலும் ஒரு தனி ஆனந்தம் அவளுக்கு. அழகின் பல அலைகள் எழும்பி உடலில் செலுத்தும் இரத்தத்தின் அமுதூறலை அனுபவிப்பதில் ஒரு தளிரை கிள்ளி இடது கையை உயர தூக்கி அதை காற்றில் பறக்க விடுவாள். அப்போது அவளுடைய வளையல்கள் கல்லென்று இசைக்கும். முந்தானை நழுவி விழும். அவளுடைய மெல்லி புஜங்களின் வளைவு கூட்டை விட்டு வெளிக்கிளம்பி எல்லையற்ற வானில் மேகங்களின் நாட்டை நோக்கி விரையும் பறவை என தோன்றும். திடீரென்று தொட்டியிலிருந்து மண்கட்டி ஒன்றை எடுத்து காரணமின்றி அதை வீசி எறிவாள். விரல்களின் மேல் ஊன்றி நின்ற வண்ணம் சுவரின் கண்ணாடிகள் மூலமாக வெளி உலகை சட்டென்று பார்வையிடுவாள். மறுபடியும் திரும்பி தலைப்பை பறக்கவிட்டவாறு வருவாள். தலைப்பில் சாவிக்கொத்து சலுங்கென்று ஒலி செய்யும். கண்ணாடியின் எதிரே போய் உட்கார்ந்து கூந்தலை அவிழ்த்து விட்டு கொண்டு அகாலத்தில் தலைவாரிக் கொள்வாள். கூந்தலை பட்டு நூலால் முடிந்து கொண்டு கயிற்றின் நுனியை முல்லையரும்பு போன்ற தன் பற்களால் கடித்து கொண்டிருப்பாள். கைகள் இரண்டையும் மேலே தூக்கி கூந்தலை தலையின் பின்னால் கெட்டியாக சுருட்டி செருகிக் கொள்வாள். இது ஆனதும் வேலை ஒன்றும் இராது. அப்போது சோம்பலுடன் மெல்லணையின் மேல் அவள் படுத்திருக்கும் காட்சி இலையின் இடுக்கின் வழியாக விழும் ஒரு நிலா கதிர் போலவே இருக்கும். அவளுக்கு குழந்தை குட்டி ஒன்றுமில்லை. பணக்காரன் வீடு, வேலையும் ஒன்றுமிராது. தனிமையில் தனக்குத்தானே லயித்து போயிருப்பாள்.
இந்த வாழ்வு கடைசியில் அவளுக்கு சலிப்பை தந்தது. கணவன் இருக்கிறான், ஆனால் அவன் அவளுக்கு அடக்கம் இல்லை. கிருபலா பூரண யௌவனத்துடன் மலர்ந்திருந்தாலும் அது அவளுடைய கணவனின் கண்களில் படவில்லை. தவிர இளம் பிரயாயத்தில் கணவனின் ஆதரவு அவளுக்கு இருந்தது. அவன் அப்போது பள்ளிக்கூடத்தில் இருந்து ஓடி வந்து தூங்கும் பெரியவர்களை ஏமாற்றி மத்தியானம் தனிமையாக தன் இளம் மனைவியுடன் காதல் பேச்சு பேசுவான். ஒரே வீட்டில் இருந்தாலும் கடித போக்குவரத்து இவர்களுக்கிடையே உண்டு. பள்ளிக்கூடத்தில் தன் அந்தரங்க நண்பர்களுக்கு அதை காட்டி பெருமை கொள்வான். அற்ப விஷயங்களுக்கு கூட தானாகவே ஒரு குற்றம் கற்பித்து ஊடல் கொள்ளும் குணம் அப்போது அவனிடம் இல்லை. இந்த சமயத்தில் தன் தந்தை இறந்து போய்விடவே கோபிநாதன் வீட்டின் சொந்தக்காரனானான். பச்சை மரத்தின் வேரைத்தான் புழு அரிக்கும். இள வயதில் கோபிநாதனுக்கு அதிகாரம் வந்துவிடவே பல பூச்சிகள் அவனை நாடி வாழலாயின. படிப்படியாக அவன் அந்தப்புறத்துக்கு செல்வதே நின்றுவிட்டது. வெளி மேய்ச்சலுக்கு ஆரம்பித்தான். தலைவனாக இருப்பதில் ஒரு ஜோர் இருக்கிறது. மனிதர்களிடையே உயர்வானவனாக வாழ வேண்டும் என்னும் ஆவல் கல் மோகம் போன்றது. பழைய மனிதர்களிடையேயும் சரித்திரத்திலும் இதற்கு எவ்வளவோ உதாரணம் உண்டு. தன் பெருமை பரவ வேண்டும் என்று நெப்போலியன் பித்து கொண்டிருக்கவில்லையா? சாதாரண மனிதனை பற்றி சொல்ல வேண்டுமா? இந்த மாதிரி ஒரு மோகத்தில் ஈடுபட்டு பல வீணர்களை தோழர்களாக ஆக்கி கொண்டு அவர்களுக்கு தானே ராஜா என்று எண்ணிக்கொள்கிறான். இப்படி எத்தனையோ பேர்கள் பொருளை இழந்து கடன்காரர்களாகி பல பழிகளுக்கும் ஆளாகிறார்கள். கோபிநாதன் இந்த மாதிரி ஒரு கூட்டத்தினரோடு சேர்ந்து தலைகால் தெரியாமல் ஆடினான். நண்பர்களது திருக்குலாத்துக்கு நாளுக்கு நாள் தியாதியும் கௌரவமும் ஏற்பட்டன. அவனுடைய நண்பர்கள் எல்லோரும் மச்சான் கோபிநாத்துக்கு ஈடு யார் என்று தூக்கி வைத்து உறவாடுவார்கள். அந்த பெருமிதத்தில் மயங்கி மற்ற சுக துக்கங்களையும் தன் கடமைகளையும் மறந்து கோபிநாதன் இரவு பகலாக ஒரு பாப சூழலில் அமர்ந்து கிடந்தான். உலகை வசியம் செய்யும் பேரெழில் வாய்ந்த கிரிபலா தன் அறையில் சூன்யமான படுக்கையில் தனிமையில் வாடிக்கொண்டிருந்தாள். ஆட்டி வைக்கும் கோல் தன் கையில் இருப்பதை அவள் அறிவாள். சுவரின் கண்ணறை மூலம் தெரியும் உலகை தன் கண் வீச்சினாலே கவர முடியும் என்ற நம்பிக்கை அவளுக்கு உண்டு. ஆனால் பரந்த இவ்வுலகில் ஒரு மனிதனை மட்டும் அவளால் வசம் செய்து கொள்ளவே முடியவில்லை. கிருபலாவிடம் ஒரு குடியான வேலைக்காரி இருந்தாள். அவள் பெயர் ஷூதோ, அதாவது ஷூதாமுகி. இவள் பாடுவாள், ஆடுவாள், சிலேடை கவிதை புனைவாள், எஜமானியின் அழகை பலவிதமாக வர்ணிப்பாள். அனுபவிக்க தெரியாதவன் கையில் பிரம்மன் இந்த அதிரூபவதியை கொடுத்தானே என்று வேதனைப்படுவாள். ஷூதோ இருந்திராவிட்டால் கிருபலாவுக்கு பொழுதே போயிருக்காது. பலவிதமாக தன் முகப்பொலிவையும் தேக வனப்பையும் தன் மாமயக்க வினையையும் ஷூதோ புகழ கேட்பாள். அப்போது இன்பத்தால் மயிர்கூச்செடுக்கும் அவளுக்கு. வேடிக்கையாக, அடி வம்புக்காரி, உனக்கு வேறு என்ன வேலை என்று மறுப்பாள். ஷூதோ தான் சொல்வதில் கொஞ்சம் கூட பொய்யில்லை என்று பல ஆணைகள் வைத்து சொல்வாள். கிரிபலாவும் அதை எளிதில் நம்பிவிடுவாள். ஷூதோ கிரிபலாவுக்கு பாடி காட்டுவாள். அடிமை உன் செஞ்சீரடிக்கே என் ஆவணம் எழுதினேன். இந்த பாட்டின் மூலம் கிரிபலா செம்பஞ்சு பூசிய தன் நிகரற்ற தளிர் பாதங்களின் மகிமையை கேட்டு மகிழ்வாள். அவள் காலடியில் ஏங்கியிருக்கும் அடிமைக்காரன் கற்பனை கண் முன் தோன்றுவான்.
ஆனால் பாவம், அவள் இரு சேவடிகளின் சத்தங்களை, சப்த ஒலிகளை தனிமையாக அந்த வராந்தாவில் தன் புகழை தானே சொல்லி புலம்பும். தானே வலிய வந்து அடிமை என்று சொல்லிக்கொள்ள ஆள்தான் இல்லை. கோபிநாதன் லவங்கி என்ற ஒரு பெண்ணின் மயலில் சிக்கியிருந்தான். அவள் தியேட்டரில் நடிகை. பிறர் மயங்குமாறு அரங்கில் மூர்ச்சையடைவதில் பெயர் வாங்கியவள். மூக்கை சிந்திக்கொண்டு அழும்பாணியில் பெருமூச்சு வாங்க அரைகுறையாக பிராணநாதா பிராணேஸ்வரா என்று அவள் மிளிரும்போது மெல்லிய ஆடையின் மேல் வெயிஸ்ட் கோட் அணிந்து பூட்ஸ் போட்டு ஷாக்ஸ் பூண்ட ஜனங்கள் எக்ஸலண்ட் எக்ஸலண்ட் சபாஸ் சபாஸ் என்று அலறுவார்கள். லவங்கியின் வியப்பூட்டும் நடிப்பு திறனை பற்றி தன் புருஷன் சொல்ல கேட்டிருக்கிறாள் கிரிபலா. அப்போது அவன் முற்றும் அவளை துறந்து விடவில்லை. அப்போதெல்லாம் தன் கணவன் மீது அவள் அவநம்பிக்கை கொள்ளாமல் இருந்தாலும் மனதுக்குள் மட்டும் ஒருவித வெறுப்பு இருந்து வந்தது. வேறு ஒரு பெண்ணிடம் மனதை கவரும் சக்தி இருக்கிறதென்றால் அதை எவ்வாறு பொறுத்து கொள்வார்கள் பெண்கள்? பொறாமை ஒரு பக்கம், ஆவல் ஒரு பக்கம், இரண்டும் தூண்ட தன்னையும் தியேட்டருக்கு அழைத்துச் செல்ல வேண்டினாள். ஆனால் கோபிநாதன் இசையவில்லை. கடைசியில் ஒரு நாள் சூதோவின் கையில் ஒரு ரூபாய் கொடுத்து அவளை தியேட்டருக்கு அனுப்பினாள். சூதோ திரும்பி வந்து, ராமா ராமா, என்ன கோரம், என்னமோ அழகுன்னு பார்த்தேன், காரி உமியனும் இவர்கள் மூஞ்சியில், எப்படித்தான் இப்படி இந்த புருஷர்கள் அவர்கள் முகத்தை பார்த்து மயங்குகிறார்களோ என்று முகத்தை சுளித்து கொண்டு சொன்னாள். இதை கேட்ட கிரிபலாவுக்கு கொஞ்சம் குளிர்ச்சியாக இருந்தது. ஆனால் கணவனின் தொடர்பு இற்று போனதும் அவளுக்கு அவநம்பிக்கை மூண்டது. சூதோவின் கால்களை தொட்டுச் சொன்னாள், கொல்லிக்கட்டைக்கு துணி சுற்றினால் எப்படி இருக்கும்? அவ்வளவு விகாரம், போங்களேன். தன் அழகுக்கு உள்ள ஒரு வசிய சக்தியை கிருபலா உணரவில்லை. தன் பிணக்கில் தானே பொரிந்து போனதுதான் பாக்கி. கடைசியில் ஒரு நாள் சாயங்காலம் சூதோவை அழைத்து கொண்டு யாருக்கும் தெரியாமல் தியேட்டருக்கு சென்றாள். கூடாதென்று தடை செய்தால் அதை செய்யத்தான் தோன்றும். அவள் இருதயத்துக்குள் ஒரு லேசான நடுக்கம் மூண்டது. அந்த வேகத்தில் தீப அலங்காரமும் ஜனங்கள் நெருக்கமும் சங்கீத கோஷங்களும் அழகிய திரைகளும் உடைய அந்த ஆடரங்கு இருமடங்கு அழகுள்ளதாக அவள் கண்முன் தோன்றியது. சுவர் சூழ்ந்து அவளுடைய தனிமையான அந்தப்புற வாழ்வை விட்டு விழா நிரம்பிய புதிய உலகுக்கு வந்தது கனவோ என்று அவள் மருளும்படியாக இருந்தது.
இதோட இந்த கதையின் முதல் பாகத்தை நான் முடிக்கிறேன். இரண்டாவது பாகத்தை பார்ட் 2 அப்படிங்கிற வீடியோ மூலமாக அடுத்த பதிவாக நான் கொடுக்குறேன். அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துலேயே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்து வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோக்கள் பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோக்களை பற்றிய கருத்துக்களை மறக்காமல் பதிவிடுங்க. கமெண்ட் செக்ஷனில் அடுத்து நம்ம என்ன வீடியோலாம் போடலாம், அடுத்து என்ன புத்தகங்கள்லாம் நான் வாசித்து போடலாங்கிறத மறக்காமல் பதிவிட்டுடுங்க. இத்துடன் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது பாக்கியா வெங்கடேசன். நன்றி.